என்னோட பையனுக்கு சிக்ஸ் மந்த்ஸ் இருக்கும்போது ரொம்ப இஷ்யூஸ் இருந்தது வீட்ல.
ஆ.
அப்போ ஹஸ்பண்டோட இஷ்யூ, மாமியார் இஷ்யூ, எது எதுவுமே தளத்து நடுக்காட்டுல விட்ட மாதிரி இருக்கும்.
ம்.
அப்போ வந்து மாமா இதை கொடுத்து இதை நீ படி அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. நான் என்ன எனக்கு என்ன ஒரு இது அப்படின்னா, நான் பார்த்த உடனே நான் மாமா கிட்ட சொல்றேன், இதுல வந்து மாமியார் எல்லாம் மன்னிக்கணும், ஹஸ்பண்ட் எல்லாம் மன்னிக்கணும்னு சொல்றாங்க, என்னால இது முடியாது மாமா, நான் படிக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு.
ம். ம்.
அப்போ மாமா சொன்னாங்க, நீ மன்னிச்சிரு, இந்த மன்னிக்காம கூட விட்டுரு, முதல்ல படி அப்படின்னு சொன்னாங்க. ஸோ நான் வந்து கொஞ்சம் டெலிஜென்ட்டா படிக்க ஆரம்பிச்சேன். அதுக்கப்புறம் எனக்கு என்ன தெரிஞ்சுது அப்படின்னா, படிச்சா நம்ம தூங்கிடுவோம், நம்ம தூங்குனா நம்மளால ஃபீட் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டு நான் எப்பயாவது தான் படிப்பேன். இதே போல நான் நான் எப்ப தூங்க வேணாமோ அப்போ உட்காந்து படிப்பேன். இருந்தாலும் கொஞ்ச நேரம் தூங்கிடுவேன், மறுபடியும் முழிப்பேன். இது இதே போல கொஞ்சம் ஆன் அண்ட் ஆஃபா பண்ணிட்டு இருந்தேன். ஆனா எங்க இந்த ஆரா கிளென்சிங் அதெல்லாம் நான் அப்போ ஒரு கிளாஸ்க்கும் நான் வந்தது கிடையாது. எங்க அம்மா கிளாஸ் அட்டன் பண்ணுவாங்க, மாமா கிளாஸ் அட்டன் பண்ணுவாங்க, அப்பா அட்டன் பண்ணியிருக்காங்க ஒரு வாட்டி. இவங்கெல்லாம் வந்து எனக்கு சொல்லி தருவாங்க, இப்படிதான் ஆரா கிளென்சிங் பண்ணணும், நாலு டைரக்ஷன்லயும் ஒரு எதிர்க்க நிக்கிறவங்க நிக்கிறதா நம்ம நினைச்சுக்கிட்டு இந்த மாதிரி பண்ணணும் அப்படின்னு. நான் வந்து ஒரு ஒரு தடவை எங்க மாமியார் வீட்டுக்கு போயிட்டு வரும்போது பண்றது, இல்ல அங்கேயே இருந்தப்போ என்னால பண்ண முடியல, அங்கேருந்து கொஞ்சம் தள்ளி வந்ததுக்கு அப்புறம் தான் நான் பண்ண ஆரம்பிச்சேன். சரி, அப்படியே டுவெண்ட்டி எயிட்டீன் ஆயிடுச்சு. நாலு டைரக்ஷன்ல இப்படியே பண்றதுக்கு கத்துக்கிட்டு இதே போல டிவைன் ஃபயர் சொல்றது எல்லாம். டிவைன் ஃபயர்லாம் ஒரு நாளைக்கு ஒரு வாட்டி ரெண்டு வாட்டி அப்படிதான் நான் சொல்லுவேன். எனக்கு இவ்வளோ இதா தெரியல. அப்போ நடந்த ஒரு இது இன்சிடென்ட்டை தான் நான் இப்போ ரொம்ப மறக்கவே முடியாது என்னால அது நினைச்சுக்கிற அந்த ஒரு இன்சிடென்ட். அப்படின்னா, ஆஹ் ஒரு நாள் காலையில அப்போ வந்து எனக்கு எப்படின்னா, என்னோட மாமியார் என்னை பத்தி நினைச்சாவே என்னோட யூரின் போற இடத்துல பயங்கரமான ஒரு அரிப்பு வரும். என்னால ரோட்ல நடந்து போகும்போது ஒரு டிஸ்கம்ஃபர்ட் அதெல்லாமும் நான் பண்ணிருக்கேன். ஸோ இது என்ன இப்ப எப்படி சமாளி, எனக்கு இதனாலதான் தெரியும், ஆனா என்ன பண்றது அப்படின்லாம் தெரியாது. நான் வீட்டுக்கு வந்த உடனே நான் படிப்பேன், எல்லாம் பண்ணுவேன். அப்புறம் ஒரு நாள் வந்து காலையில ஒரு seven thirty eight o'clock அந்த மாதிரி சமயத்துல நான் சமையல் தான் பண்ணிட்டு இருக்கிறேன். அப்படி ஒரு பயங்கரமா எனக்கு அரிக்குது, எனக்கு என்ன பண்றதுனே தெரியல, எனக்கு எதுவுமே புரியல. அப்போ அப்படியே நான் புடிச்சிட்டு நிக்கிறேன். என் பையன் வந்து என்கிட்ட கேட்கறான், அவனுக்கு அப்ப ரெண்டு வயசு. அப்ப அவன் வந்து என்கிட்ட கேட்கறான், அம்மா என்னாச்சுமா என்னாச்சுமா, அவன்கிட்ட சொல்லக்கூட முடியல. நான் சொன்னேன், எனக்கு வயிறு வலிக்குதுடா, என்னால தாங்க முடியல. அவனுக்கு என்ன புரிஞ்சுதுன்னு தெரியல, அவனுக்கு ரெண்டு வயசு தான் ஆகுது, அவனுக்கு என்ன புரிஞ்சுதுன்னு தெரியல. அவன் உள்ள இருந்து ஓடி போய், அப்போ புக்லெட் எல்லாமும் என்கிட்ட கிடையாது, பேப்பர் தான். அந்த பேப்பர் எடுத்துட்டு வந்து இந்தாங்கம்மா இதை படிங்க அப்படின்னு சொல்லிட்டு அவன் கொடுக்குறான். பேசுவான், கொஞ்சம் கொஞ்சம் தத்தி தத்தி பேசுவான். இந்தாங்கம்மா இதை ஃபர்ஸ்ட் படிங்க. சார் இது கூட நம்மளுக்கு தோணாம நம்ம இவ்வளவு நேரம் இருந்திருக்கிறோமே அப்படின்னு சொல்லிட்டு அதை வாங்கி நான் யாருக்குமே படிக்கல. முதல் வாட்டி நான் என் மாமியாருக்கு படிக்கிறேன். ஏன்னா எனக்கு தெரியும் இவங்க ஒருத்தரை தவிர இந்த உலகத்துல நம்மள வெறுக்கக்கூடிய ஒரு ஆள் யாருமே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு நான் முதல் வாட்டி அவங்களுக்கு படிக்கிறேன். என்னோட பெயின் வந்து கம்மி, ஏன்னா கம்மியாகுது. ரெண்டாவது வாட்டி நான் படிக்கிறேன், என்னால அப்பதான் என்னால கொஞ்சம் மேனேஜ் பண்ண முடியுது. சரி ஓகே அரிக்குது, நம்மளால சமாளிக்க முடியும் அப்படின்னு. மூணாவது தடவை நான் படிச்சதுக்கு அப்புறம் எனக்கு ஃபுல்லாவுமே கம்மியாயிருச்சு. ஒரு ஒன் ஆர் டூ பர்சன்டேஜ் அவ்வளவுதான் இருக்கு.
அதுக்கப்புறம் சரி ஓகே ஃபோர்த் டைம் படிச்சு ஆரா கிளென்சிங்லாம் பண்ணதுக்கப்புறம் அந்த மாதிரி இதெல்லாம் இதெல்லாம் தாண்டி நான் இருக்கிறேன் அப்படின்னா அதுக்கு pvh தான் ஃபர்ஸ்ட் ரீசன். இன்னொன்று ஒன்று மெயின் ரீசன் என்ன அப்படின்னா, மெயின் இன்சிடென்ட், ரீசன் இல்லை இன்சிடென்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டுவெண்ட்டி டுவெண்ட்டி த்ரீ மே அப்போ வந்து எனக்கு நான் வந்து பக்கத்துல இருக்க மகாபலிபுரமுக்கு தான் போயிருந்தோம். போயிட்டு ரிட்டர்ன் வந்துட்டேன். வந்து ஒரு டூ டேஸ் கழிச்சு நான் எதுவுமே பண்ணல. நான் சாப்பிட்றதுக்கு பிளேட்ல வச்சு குனிறேன். குனிஞ்சிட்டு என்னால் நிமிர முடியல, சுளுக்கு பிடிச்ச மாதிரி ஆயிடுச்சு. சரி இது சாதாரணது தானே, சரி ஹீல் பண்ணி சரியாக்கிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் பார்க்குறேன். நான் ஹீல் பண்ணலாம், நான் வாண்ட் எடுக்கிறேன், எனக்கு வாண்ட் ரொம்ப ஹெவியா இருக்கு. இந்த மாதிரிலாம் நான் நான் வந்து சென்சிங்ல எக்ஸ்பர்ட்லாம் கிடையாது. டக்குன்னு எனக்கு சென்ஸ் பண்ண அது அது எதனாலன்னு தெரியல, நான் ரொம்ப இதெல்லாம் பண்ணது கிடையாது. ஸோ நான் எடுக்கிறேன், ஆனால் எனக்கு ஹெவியா இருக்கு அப்படின்னு மட்டும் எனக்கு புரியுது. அதனால நான் என்ன பண்ணேன், சரி ட்ரை பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு நான் பண்றேன். ஆனால் எனக்கு குறையுது, ஆனால் சரியா போகலை. இதே போலயே இருக்கு அப்படின்னாவும் நான் முருகா சார் தான் எனக்கு எப்பவுமே ஃபர்ஸ்ட் கால் பண்ணுவேன். சரி முருகா சாருக்கு கால் பண்ணேன். சார் சொன்னார், ஒரு சோல் அட்டாச்மெண்ட் இருக்கு மேடம், நீங்க படிங்க, பாட்டு போடுங்க, போயிடும் அப்படின்னா. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு அந்த அட்டாச் ஆன சோலுக்காக படிச்சுட்டு நான் பாட்டு போடுறேன். ஆனால் எனக்கு சரியாகவே இல்லை. போக போக எனக்கு எப்படி ஆயிடுச்சு அப்படின்னா, என்னால் படுத்திருக்கேன்னா என்னால் இன்னொரு டைரக்ஷன்ல படுக்க முடியாது, திரும்பி படுக்க முடியாது, என்னால் எந்திரிச்சு உட்காரதை நான் நினச்சி கூட பார்க்க முடியாது. எந்திரிச்சு உட்கார்ந்து நான் சாப்பிடவே முடியல என்னால். நான் படுத்துக்கிட்டே கொஞ்சம் அப்படி மேலே சாஞ்சு கொஞ்சம் அப்படி சாப்பிட்டேன், அந்த மாதிரி இருக்கேன். எனக்கு போக போக ரொம்ப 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 சுத்தமாக முடியல, ரொம்ப பயங்கரமா வலிக்குது. அப்போ சரி சிவா சார் கால் பண்ணுங்க, அந்த கனெக்ஷன் போக மாட்டேங்குது அப்படின்னு சொல்லிட்டாரு. சரி நான் சிவா சாருக்கு கால் பண்றேன். எப்பவுமே சார் பயங்கர பிஸியானவர் தான், கால் எடுக்கல. நான் மறுபடியும் சரி எவ்ரி ஹாஃப் அன் ஹவர் நீங்க ஹாஃப் அன் ஹவர் இல்லை ஒன் ஹவருக்கு ஒருக்க நீங்க ட்ரை பண்ணிட்டே இருங்க, சார் கிட்ட பேசுங்க அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாரு. அப்புறம் நான் ஒரு two three hours once call பண்ணிட்டே இருந்தேன். அப்புறம் என்னால் அதுக்கு மேலே என்னால் கால் பண்றதுக்குலாம் முடியல. வெறும் கை மட்டும்தான் நம்மளுக்கு வேலை செய்யுது, ஹோல் பாடியில தலை மட்டும் வேலை செய்யுது, வேற எதுவுமே வேலை செய்யல அந்த மாதிரி. அதுக்கப்புறம் சாருக்கு கால் பண்ணிட்டே இருந்தேன். நான் வாண்டி கிட்ட வச்சு நான் பேசுறேன், இந்த மாதிரி சார் என்னோட காலை பிக் பண்ணணும், இது மாதிரி எனக்கு சுத்தமா என்னால் எதுவுமே முடியல, I need help, please help me அப்படின்னு சொல்லிட்டு நான் வாண்டி கிட்ட பேசினதுக்கு அப்புறம் நான் கால் பண்றேன். சார் எடுத்துட்டார், உடனே எடுத்துட்டார். எடுத்ததுக்கு அப்புறம் நான் சொன்னேன், சார் இந்த மாதிரி ரொம்ப வலிக்குது, என்னால் எந்திரிக்கவே முடியல அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ சார் சொல்றாரு, மேடம் நீங்க எந்த கோயிலுக்கு போனீங்க? சார் நான் எந்த கோயிலுக்குமே போல அப்படின்னு. இல்ல நீங்க எங்கேயோ போயிருக்கீங்களே, எங்க போனீங்க நல்லா யோசிச்சு சொல்லுங்க, ஏதோ ஒரு பழைய பிளேஸ். அப்போ பழைய பிளேஸ் நான் உடனே நான் பிடிச்சிட்டேன். சார் இந்த மாதிரி மகாபலிபுரம் போனேன் அப்படின்னா என்னது மேடம் அப்படின்னு. இது மாதிரி ஒரு பிளேஸ் பழங்காலத்துல எல்லாம் அந்த பாண்டவர்கள்லாம் இருந்ததா, அங்க அவங்களுக்கு தேர் இது அதெல்லாம் பார்த்துட்டு வந்தோம். அங்க ஒரு கோயில் இருந்தது. ஆனா கோயில் எல்லாம் நான் உள்ள எல்லாம் போல, அந்த கோயில ரெனோவேட் பண்ணிட்டு இருக்காங்க, அதனால நான் உள்ள போல அப்படின்னு நான் சொன்னேன். அந்த கோயில்ல இருந்தா மேடம் உங்களுக்கு ஒரு சோல் அட்டாச்மெண்ட் வருது அப்படின்னு. சார் நான் கதவு கோயில் கதவு தான் மூடி இருக்கேன், நான் எப்படி நான் தான் உள்ளே போகல. மேடம் உங்களுக்கு தான் கதவு வேணும், பேய்க்கு எதுக்கு மேடம் கதவு வேணும், கதவு வேணும், அப்படின்னு சொல்லி சார் கேட்டார். சரி ஓகே, நான் அமைதியா இருந்தேன். அப்ப சார் சொன்னாரு, ஒரு சோ நீங்க வந்து செவன் ஹண்ட்ரட் இயர்ஸ் பிஃபோர் அந்த பிளேஸ்ல இருந்திருக்கீங்க, அங்க ஒரு three thousand five hundred year old soul வந்து அக்கான்னு சொல்லி உங்க மேல பாசமா இந்த மாதிரி வருது அப்படின்னு சொல்லிட்டு. அச்சச்சோ, இதெல்லாம் நம்ம நம்புற மாதிரி இல்ல, ஆனா இப்ப நம்புற தவிர வேற வழி கிடையாது, இதான் இதான் நிஜம், இதான் நடக்குது அப்படின்னும் போது. அதுக்கப்புறம் நானு சரி இப்ப என்ன பண்ணுவோம், அந்த சோலுக்காக நீங்க படிங்க அப்படின்னாரு. சரி ஓகே, படிச்சுட்டு லைன்லயே இருந்தாரு. படிச்சு முடிச்சுட்டேன் சார் அப்படின்னா. இப்ப சோல் போயிருச்சு, ஆனா நீங்க வந்து அஹ் உங்களால எந்திரிச்சு உட்கார முடியுதானே? இல்ல முடியல. அப்போ அவர் எங்க இருந்தாரோ தெரியல எனக்கு. அப்போ அவங்க சுத்தி முன்னாடி இருக்கிறவங்க எல்லார்ட்டையும் சொல்லி all of you take care once அப்படின்னு சொல்லிட்டு, one lady is unable to get up அப்படின்னு சொல்லிட்டு அவரு எல்லாரையும் வச்சு ஹீல் பண்ண சொன்னார். அதுக்கப்புறம் அவங்க ஒரு அஞ்சு நிமிஷம் வரைக்கும் ஹீல் பண்ணியிருப்பாங்க. அதுக்கப்புறம் தான் என்னால எந்திரிச்சு உட்காரவே முடிஞ்சுது. அதுவும் கொஞ்சம் வலியோட என்னால மேனேஜ் பண்ண முடியுது. அந்த வலியோட எந்திரிச்சு உட்காரதே அவரால் தான் முடிஞ்சுது. இதுக்குள்ள வந்து ஒரு ஒன் வீக் ஆயிடுச்சு. ஏன் எதுக்கு இப்படிலாம் தெரியாம சரி சரியா போயிரும் அப்படின்லாம் நினைச்சு அவ்வளோ தூரம் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் அதுக்கப்புறம் தான் நான் ரொம்ப டெலிஜென்ட்டா ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சேன். சரி ஓகே, இவ்வளோ நடக்குது, நம்ம இருந்தாலும் நம்ம இந்த மாதிரி தூக்கம் வருதுன்ற ஒரு ரீசன்னால நம்ம படிக்காம விட்டுறக்கூடாது, அட்லீஸ்ட் நம்ம தூங்குறதுக்கு முன்னாடி படிச்சிருவோம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறத்துலேருந்து நான் கொஞ்சம் டெலிஜென்ட்டா ஃபாலோ பண்றேன். ஸோ டிவைன் ஃபயர் எல்லாமும் சொல்றேன். ஸோ இது மாதிரி நம்ம சொல்லும் போது அதுக்கப்புறமும் சோல்ஸ் வருது, வராம இல்லை. எப்படின்னா என்னோட சார் தான் இதையும் கண்டுபிடிச்சு சொன்னாரு. என்னோட மதர் இன்லா வந்து எனக்கு தேர்ட் லெவல் பிளாக் மேஜிக் வச்சிருந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு அதையும் சார் தான் ரிமூவ் பண்ணாரு. அது எப்படின்லாம் எனக்கு தெரியாது. ஆனா எவ்ரி டைம் அவங்க கோயிலுக்கு போகும்போதும் எங்க வீட்டுல ஒரு சண்டை நடக்கும், ஏதாவது ஒரு ரத்த காயம் போடும். நான் கேட்பேன், சார் இந்த மாதிரி புதுசா இருக்கு, ஏதோ வித்தியாசமா இருக்கு, சோல் அட்டாச்மெண்ட் மேடம் கோயில்ல இருந்து வருது. நான் கோயிலுக்கே போறது இல்லை சார், நான் விட்டுட்டேன் அப்படின்னா. ஆனா உங்க கோயில்ல இருந்தா வருது. மாமியாரா? ஆமா அவங்கதான். சரி இப்ப நான் யாருக்கு படிக்கணும், மாமியாருக்கு படிக்கணுமா சோலுக்கு படிக்கணுமா? ரெண்டு பேருக்கும் படிங்க அப்படின்னு சொல்லுவாரு. அதுக்கப்புறம் இப்படியே ஒன்னொன்னா படிச்சு இப்போ சோல் அட்டாச்மெண்ட் வந்தாலும் எனக்கு தெரியுது, இப்போ இவங்க இந்த கோயிலுக்கு போறாங்க, அப்போ இந்த கோயில்லேருந்து ஒன்று வர்றதுக்கு முன்னாடி நம்ம படிச்சிடணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி படிச்சு நம்மளை ஏதாவது ஒண்ணு நடந்து காப்பாத்திக்கிறதுக்குள்ள நம்மளே அதை காப்பாத்திக்கிறதுக்கு முடியுது. Thank you so much to P V H, Siva sir, Banu ma'am. ரீசெண்டாக அவங்க தான் எனக்கு ஃபோன் பண்ணி, சாரி நான் அவங்களுக்கு ஃபோன் பண்ணி போகி அன்னைக்கு பேசியிருந்தேன். நான் போன வாரமும் இதை நான் சொல்லியிருந்தேன், அதனால நான் இதை மறுபடியும் சொல்லலை. ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயம் இருக்கு. ஒரு ஒரு வாட்டி ஒரு ஒரு சோல் அட்டாச்மெண்ட்டுக்காகவும் நான் கால் பண்ணும்போது பொறுமையா பேசி எல்லா அந்த சோலை எலிவேட் பண்ணி, சாரோட பர்த்டே அப்போ போயிருக்கும் போதும், போன பர்த்டே அப்போ போயிருக்கும் போதும் சார் சொல்லியிருந்தார், நீங்க இங்க வந்துட்டீங்க, ஆனா உங்களை தேடி உங்க வீட்டுல ஒரு ஆத்மா வந்துட்டு போயிருச்சு, உங்க வீட்டை நினைங்க, நான் நான் வந்து அந்த சோலை எலிவேட் பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு.
அதே போல ஒரு நைட் நம்ம தூங்குறோம் அப்படின்னா அது எப்படிதான் வரும்னு தெரியாது, நம்மள யாரோ உலுக்கி எழுப்புன மாதிரி பயங்கரமா இருக்கும். எனக்கு டயர்டா இருக்கும், தூக்கம் வரும், ஆனா என்னால தூங்க முடியாது. இதுதான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நான் எடுத்து நான் படிப்பேன். நான் படிச்சு முடிச்ச உடனே நான் தூ- சில நாள் தூங்கியிருக்கேன், சில நாள் படிச்சு முடிச்சதும் நான் தூங்குனதில்லை. சில நாள் படிச்சு முடிச்சதும் அந்த சோல் எலிவேஷன் சாங்கை போடுவேன். சார் வந்து to the supreme God divine father divine மதருக்குள்ள நான் தூங்கிடுவேன். எனக்கு நல்லா தெரியும் அதுக்கப்புறம் நான் முழிச்சில்ல அப்படின்னு. ஆனா அந்த பாட்டு ஓடி முடிச்சதும் நான் மறுபடியும் எந்திரிச்சு ஆஃப் பண்ணிட்டு திருப்பி தூங்கிருக்கேன். இந்த மாதிரி எல்லாமே நடக்குது. ஸோ ஒரு எவ்ரிடே லைஃப்க்கு without P V H it's hard to live. Thank you ma'am.